இந்த உலகத்தில் பலர் திருமணம் ஆகாத காரணத்தால் மனதுக்குள் உடைந்து போயிருக்கிறார்கள். பலர் குழந்தை இல்லாத துக்கத்தால் இரவு முழுவதும் கண்ணீர் சிந்துகிறார்கள். மனிதர்கள் கேட்கிறார்கள், எப்போது திருமணம்? இன்னும் குழந்தையில்லையா? ஆனால் இன்று இயேசு உங்களோடு பேச வருகிறார். திருமணம் ஆகாதவர்களுக்காக இயேசு சொல்கிறார், என் பிள்ளையே, உலகம் உன்னை தனிமையாக நினைத்தாலும் நான் உன்னை ஒருபோதும் தனியாக விட்டதில்லை. நீ தூங்கும் போதும், நீ அழும் போதும், நீ யாரிடமும் சொல்ல முடியாத வலியை நான் பார்த்துக் கொண்டிருக்கிறேன். மனிதர்கள் உன்னை மதிக்கவில்லை என்றால் அது உன் மதிப்பு குறைந்தது என்பதல்ல. உன் வாழ்க்கை இன்னும் என் திட்டத்தில் இருக்கிறது. உன் நேரம் இன்னும் முடிவாகவில்லை. நான் தீர்மானித்த நேரத்தில் நான் தீர்மானித்த ஆசீர்வாதத்தை நிச்சயம் உன் வாழ்க்கையில் நிறைவேற்றுவேன். குழந்தை இல்லாதவர்களுக்காக இயேசு சொல்கிறார், என் பிள்ளையே, உன் கர்ப்பத்தின் வலியை, உன் இதயத்தின் அழுகையை நான் புரிந்து கொள்கிறேன். நீ யாரிடமும் சொல்லாமல் தலையணையில் சிந்திய கண்ணீரை நான் எண்ணியிருக்கிறேன். மருத்துவ அறிக்கைகள், மனிதர்கள் சொன்ன வார்த்தைகள் உன்னை நம்பிக்கை இழக்க வைத்தாலும் என்னிடத்தில் எதுவும் அசாத்தியமில்லை. சாராளுக்கு, ஹன்னாளுக்கு தேவனுடைய நேரத்தில் அற்புதம் நடந்தது போல உன் வாழ்க்கையிலும் அது நடக்க முடியும். உன் வாழ்க்கை பயனற்றது அல்ல. உன் ஜெபம் வீணாகாது. நான் அமைதியாக உன் வாழ்க்கையில் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறேன். இயேசு கூறுகிறார், என்னை நம்புகிறவன் ஒருபோதும் வெட்கப்படமாட்டான். திருமணம் தாமதமானாலும், குழந்தை இல்லாத துக்கம் இருந்தாலும், மனிதர்கள் விலகினாலும் நான் உன்னோடு இருக்கிறேன். உன்னை உயர்த்துவேன். உன் கண்ணீரை ஆனந்தமாக மாற்றுவேன். நீ காத்திருக்கிறாய் என்றால் உன் காலம் நிச்சயம் வரும். உன் வாழ்க்கை ஆசீர்வாதமாக மாறும். ஆமென்.